ரூமில் அப்படியே தூங்கிட்டே இருக்காரு மனோஜ். எழுந்துடா, சீக்கிரம் எழுந்துரு, கடைக்கு போகணும்ல அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. அம்மா அப்படியே போம்மா, என்னை எழுப்பாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மடியிலேயே விழறாரு. என்னப்பா இவன் கொஞ்சிக்கிட்டு இருக்கான், அவங்களும் கொஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை தாண்டா நானும் கேட்டுட்டு இருக்கேன், அவனை எழுப்பி அனுப்பாமல் என்னவோ கொஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணாமலையும் சொல்கிறாரு. இவனை இப்படிலாம் எழுப்பினா எழுந்துக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சுருதி சொல்கிறாங்க, நான் கூட தான் எனக்கு டப்பிங் வேலைலாம் இருந்தால் கரெக்டான டைமுக்கு நான் எழுந்து போயிடுவேன், எனக்கு ஒர்க்கு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோடனே ரோகிணிக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே ஓடி வராங்க. எழுந்துருங்க மனோஜ், எழுந்துருங்க, டைம் ஆகுதுல, எழுந்துருங்க. இருமா, இரு இரு இரு, அவனை எழுப்பாத, நான் பொறுமையாக எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே எழுப்பிட்டே இருக்காங்க. இவன்லாம் இப்படிலாம் பண்ணால் எழுந்துக்கவே மாட்டான், இவனுக்கு என்கிட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து அப்படியே மனோஜ் மூஞ்சில் ஊத்துறாரு. அப்படியே மனோஜ் எழுந்துக்கிறாரு. இவனுக்கெல்லாம் இதான் கரெக்டு, என்ன பண்ணிட்டு இருக்க, எதுக்காக நீ வந்துட்டு கடை ஓப்பன் பண்ணாமல் இங்கே படுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. நீங்கள் எதுக்காக இந்த மாதிரி தண்ணி ஊத்துறீங்க, நீங்கள் பண்ணுறதுல எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. பின்ன இவனை எழுப்ப வேணாமா, அது எங்கள் ஷாப்பு, நாங்கள் போகும்போது தான் போவோம் அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதுலாம் கரெக்டு தாம்மா, 27 லட்ச ரூபா பணத்தை தொலைச்சிருக்கான், அந்த பணத்தை இந்த கடையிலேருந்து தான் நீங்கள் வர வருமானத்தில் தரணும், அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இவனை தூங்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பயங்கரமாக கோவம் வருது. மனோஜ் எல்லாருமே எழுந்து கிளம்புறாங்க. மீனா சமையல் ரூமில் இருக்காங்க. அங்கேருந்து விஜயா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாரு, இதெல்லாம் செஞ்சிடு, கொஞ்சம் சிக்கன் குழம்பு வச்சிடு, இதெல்லாம் பண்ணிடு, வெஜிடபிள் பிரியாணி தனியாக பண்ணு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க அத்தை, இத்தனை பண்ண சொல்கிறீங்க, ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. என்ன ரொம்ப திமுறா பேசுகிற, இவ்வளோ நாள் நீ தானே சமைச்சிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் இவ்வளோ பண்ண சொன்னால் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மீனா விஜயா கிட்ட சொல்கிறாங்க. விஜயா பயங்கரமாக கோவப்படுறாங்க. முத்து வெளியே வராரு. வரும்போது ஏசி இறக்குறாங்க. எதுக்காக இங்கே ஏசி இறக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. இந்த வீட்டு அட்ரஸ் தான் கொடுத்துருக்காங்க, இந்த வீட்டுக்கு தான் வந்து ஏசி இறக்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், நாங்கள் எந்த ஏசியும் ஆர்டர்லாம் பண்ணல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், இந்த நேம் லிஸ்ட்டை பாருங்கள், அதை அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ரிட்டன் எடுத்துகிட்டு போக சொன்னால் நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன வாசுதேவன் எடுத்து ஃபோன் பண்ணுறாரு. என்ன நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா கிட்ட கேட்குறாரு. என்ன ஏசி அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம், அங்கே வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குல்ல, அதனால தான் நான் ஏசி அனுப்புனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அப்பாவுக்கு 3 பிள்ளைங்க இருக்காங்க, எல்லா பிரச்சனையும் நாங்கள் பார்த்துப்போம், நீங்களாம் எங்களுக்கு ஏசிலாம் அனுப்ப தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஏசி அப்படியே திருப்பி கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே அப்படியே சுருதியோட அம்மாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நான் ஏசி வாங்கி அனுப்புனா திருப்பி அனுப்பி விடுறான் அந்த முத்து பொறுக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் தான் அப்படியாப்பட்டவன் உனக்கு தெரியும்ல, நீ வந்து பாசத்தில் உன் பொண்ணுக்கு செய்கிற, ஆனால் அங்கே அதெல்லாம் நடக்காது. ஆமாம், நீ எதுக்காக ஏசி அனுப்பி விடுற, உன் பொண்ணு என்ன அங்கே நிரந்தரமாக இருக்க போறாளா என்ன, இங்கே தானே வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அப்பா அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கு நான் ஒரு ஐடியா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அப்பா சொல்கிறாரு. இந்த ஏசி எடுத்துகிட்டு போய் கடையிலேயே கொடுத்துரு, அப்போ அந்த மனோஜ் கோவப்படுவான், கோவப்பட்டா வீட்டுக்கு தெரியும், தெரிஞ்சால் பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் நீ ஏசியை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சொல்கிறது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனோஜோட கடைக்கு போகிறாங்க. போனவுடனே ஏசி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன், எதுக்காக? நீங்கள் தான் இருக்கிறதே பெரிய பொருள் வாங்குனீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு பணம்லாம் வேண்டாம், ஏசி வேண்டாம், இந்த ஏசியை உங்கள் வீட்டுக்கு தான் நான் அனுப்பினேன், ஆனால் முத்து வேணாம்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா பண்ணா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனோஜ் கேட்டுக்கிறாரு. அந்த ஏசி ரிட்டன் வந்தவொடனே ஒரு கஸ்டமர் வாங்குறதுக்காக பொருள் வராரு. என்ன ரிட்டன் வந்திருக்கு, அப்போ இங்கே எதுவும் சரியில்லையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கடையிலேருந்து போகிறாரு. அதை பார்த்தோன்னே ரோகிணி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. இந்தாங்க 1.5 லட்ச ரூபா பணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க ரோகிணி. பரவாயில்ல அந்த ஏசி நாங்களே வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை பார்த்தோன்னே அந்த 1.5 லட்ச ரூபா வேண்டாம் வேண்டாம் பணம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதியோட அம்மா சொல்கிறாங்க. பரவாயில்ல வச்சுக்கோங்க அப்படின்னு.